Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற பதிவு புரட்சி இயக்குனர் டைரக்டர் ஸ்ரீதர் விஷயத்தில் எம்ஜிஆருடைய இரண்டு பக்கங்கள் எப்படி, அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். சித்ராலயா கம்பைன்ஸ் டைரக்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு சொந்தமான ஒரு நிறுவனம். அதில் அன்று சிந்திய ரத்தம் என்ற ஒரு படத்தை தயாரிக்க திட்டமிடுகிறார். முதல் நாள் படப்பிடிப்பு. இந்த படத்தில் ஒரு புரட்சி வீரனை பற்றிய கதை. அதில் எம்ஜிஆரை வைத்து செய்தால் மிகவும் பிரமாதமாக இருக்கும் என்று எண்ணி எம்ஜிஆரை தான் முதலில் புக் செய்கிறார். முதல் நாள் படப்பிடிப்பு. டைரக்டர் ஸ்ரீதர் சாருக்கு கையில் சிகரெட் இருந்தால் தான் அவருக்கு சிந்தனை ஓடும். ரெண்டாவது, அவர் எங்கே உட்காந்துருந்தாலும் கால் மேலே கால் போட்டு தான் உட்காந்துருப்பார். அது ஒரு ஸ்காலர்ஸுடைய ஸ்டைல் அப்படி தான் இருக்கும். சிந்தனையாளர்கள் பார்த்தீங்கன்னா கையில் சிகரெட் வச்சுருப்பாங்க. கால் மேலே கால் போட்டு உட்கார்றது எதிராளி அவமானப்படுத்துறது கிடையாது. அது ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன். அது ஸ்ரீதர் எப்போவுமே அப்படி தான் உட்காருவார். முதல் நாள் படப்பிடிப்பு. எம்ஜிஆர் காரில் வந்து இறங்குகிறார். ஸ்ரீதர் பாட்டு கையில் சிகரெட் வச்சுட்டு ஸ்கிரிப்டை படிச்சுக்கிட்டு இருக்கிறார், கால் மேலே கால் போட்டுக்கிட்டு. தூரத்திலிருந்து ஸ்ரீதரை கவனித்து விட்ட எம்ஜிஆர் படத்தை கேன்சல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். படத்துக்கு அட்வான்ஸாக ஸ்ரீதர் 25,000 ரூபாய் கொடுத்திருந்தார். ஸ்ரீதருக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏனென்றால் அப்போது ஸ்ரீதருக்கென்று ஒரு ரசிகர்கள் கூட்டம், அவருடைய வேவ்ஸ் தனியாக தமிழகத்தில் பரவி கொண்டிருந்தது. ஸ்ரீதருடைய படம் என்று தான் சொல்வார்கள். அதற்குண்டான ஃபார்முலா அப்படியே இருக்கும். உடனே ஏன் என்று விசாரித்தார். அது காரணத்தை சொன்னார்கள். அதற்கு அவர் சொன்னார், இது முழுக்க முழுக்க என்னுடைய படம். ரெண்டாவது இந்த கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிறது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெண்டாவது எனக்கு கையில் சிகரெட் இருந்தால் தான் எனக்கு சிந்தனைகள் ஓடும். இதை ஒரு தவறான விஷயம் என்று நினைத்து எம்ஜிஆர் படத்தை கேன்சல் செய்துட்டு போயிட்டார். சரி, பரவாயில்ல, அவருடைய ஃபார்முலா வேறு, அவருடைய லைஃப் ஸ்டைல் வேறு, என்னுடைய லைஃப் ஸ்டைல் வேறு, பரவாயில்ல விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். பிறகு அதே படத்தை சிவாஜி சாரை வச்சு எடுக்கிறார், சிவந்தமன் என்று. வெளிநாட்டில் போய் படப்பிடிப்புகள்.
ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிறார். எடுக்கும்போது பொம்மை என்ற ஒரு மாத சினிமா இதழ் ஒன்று வருகிறது. அதில் அந்த கோடியிலே என்ற ஒரு கட்டுரை எழுதுகிறார். வெளிநாட்டில் அந்த சிவந்தமன் படப்பிடிப்பு எந்த அளவில் முன்னேறி கொண்டிருக்கிறது என்று. நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே இருக்கிறது. அந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. எம்ஜிஆர் என்ன செய்தார் தெரியுமா? விஜயா கம்பைன்ஸ் நாகிரெட்டிக்கு ஃபோன் பண்ணுறார். என்னுடைய 60 கால் ஷீட்டை கண்டினியூஸாக வேண்டுமா, ஒரு படம் இந்த 60 கால் ஷீட்டை யூஸ் பண்ணி உங்களால் முடிக்க முடியுமான்னு கேட்குறார். பெரிய பெரிய ஜாமாவான்கள்லாம் எம்ஜிஆருடைய கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்ணும்போது நாகிரெட்டியே எம்ஜிஆர் ஃபோன் பண்ணி கேட்டது பழம் நடுவே பாலில் விழுந்தது போல் இருக்கிறது. உடனே நாகிரெட்டி நம்நாடு என்ற ஒரு படத்தை எம்ஜிஆருடைய 60 கால் ஷீட்டில் முடிக்கிறார். சிறந்த மண்ணுடைய ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணப்படுகிறது. அதே டேட்டில் எம்ஜிஆர் அந்த படத்தை வெளியிடுகிறார். நம் நாடு வெள்ளி விழா படமாக அமைகிறது. ஸ்ரீதருடைய சிவந்தமன் 100 நாள் படமாக அமைகிறது. அதாவது எம்ஜிஆருடைய ஒரு பக்கம் இது. இதே ஸ்ரீதர் ஒரு பொருளாதாரத்தில் மிகவும் ஒரு நலிவுற்ற காலத்தில் இதே எம்ஜிஆர் அவருக்கு எப்படி தன்னுடைய இரண்டாவது பக்கத்தை காண்பித்தார். திரையுலகில் உச்சத்தை தொடுவதும் பாதாளத்தில் விழுவதும் சகஜமான விஷயம்தான். பாதாளத்தில் இருந்த ஸ்ரீதரை எப்படி காலம் கைதூக்கி விட்டது எம்ஜிஆர் மூலம் என்பதை நாளைய பதிவில் பார்க்கலாம். அதேபோல் இதற்கு நேர் மாறாக கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் தசாவதாரம் என்ற ஒரு படத்தை எடுக்கிறார். தன்னுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் அடகு வைத்து அந்த படத்தை எடுக்கிறார். அந்த படத்தை எடுக்கும்போது ஒரு வார்த்தை எம்ஜிஆர் சொல்கிறார், தயவு செய்து ஒரு 6 மாதத்துக்கு உங்கள் படம் வெளியாகக்கூடாதுன்னு, ஏன்னா என்னுடைய சொத்தெல்லாம் நான் வந்து விற்று தான் அந்த படத்தை எடுக்கிறேன், ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுடைய படம் வந்து ரிலீஸ் ஆனால் என்னுடைய கலெக்ஷனை பாதிக்கணும் அப்படிங்கிறார். எம்ஜிஆர் சரி என்று 6 மாதம் காலம் வரை தன்னுடைய எந்த படமும் வெளிவராமல் பாதுகாத்துக் கொள்கிறார். இதுதான் எம்ஜிஆர். ஸ்ரீதருக்கு அவர் எப்படி தன்னுடைய அடுத்த முகத்தை காண்பித்தார் என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.